ஐயோ, இன்டர்வியூக்கு டைம் ஆயிடுச்சே. சார் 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 பத்து மணிக்கு இன்டர்வியூ வர சொல்லியிருந்தாங்க. தம்பி, உன்னை இன்டர்வியூ பத்து மணிக்கு வர சொன்னால் நீ பத்தஞ்சுக்கு வந்திருக்கிற. அப்புறம் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க? ஆளெல்லாம் ஆல்ரெடி எடுத்தாச்சு, கிளம்பு கிளம்பு. சார், பத்து மணிக்கு எனக்கு கண்டிப்பாக வந்து செலக்ட் பண்ணிக்கோன்னு சொன்னேன் சார். மேனேஜர் தெரிஞ்சவர் சார். சார் சார் மேனேஜர் உனக்கு தெரிஞ்சதுனா இருந்தால் அதுக்காக உன்னை லேட்டாக வந்து உன்னை எடுத்துக்க முடியுமா? இன்றைக்கி நீ லேட்டாக வருவ, இந்த மாதிரி டெய்லி லேட்டாக வந்தால் எவன் சம்பளம் கொடுக்குறது உனக்கு? ஸ்கூல் காலேஜெல்லாம் படிச்சு தானே வந்த, டயத்துக்கு வர சொல்லி உனக்கு சொல்லிக் கொடுக்கலையா?
Oh my God!
நம்ம காலேஜ் எப்போ வேணால் போகலாம். மணி இப்போ என்ன பத்து தான் ஆகுது. காலேஜ் ஆரம்பித்து அரை மணி நேரம் தான் ஆகுது. லேட்டாக போய்க்கலாம், யாரும் நம்மளை கேட்பான். அதிகபட்சம் போனால் அந்த வாத்தி நம்மளை வெளியே தான் நிப்பாட்டி வைப்பான். இதெல்லாம் என்ன, இதெல்லாம் கெத்து. Come in sir. Sir டெய்லியும் தான் லேட்டாக வர்றேன், இதுக்கெல்லாம் போய் என்ன பண்ண முடியுமா? அப்படியே போய் ஓரமாக உட்காருங்க சார். நீங்கள் பாட்டுக்கு பாடத்தை நடங்க, போங்க போங்க. படிக்கிற பசங்க நல்லா படிக்கிட்டு வந்துட்டான் பாரு. ஏண்டா நீ டெய்லி லேட்டாக வர்றா, உன்னைய வெளியே நிப்பாட்டியும் பார்த்தாச்சு, பிரின்சிபல் ரூமுக்கு அனுப்பியும் பார்த்தாச்சு, நீ திருந்தவே மாட்டியாடா? உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன், அதை கேளுங்க. ஃபாரினில் நம்ம நண்பர் ஒருத்தர் இன்டர்வியூ போனார். இன்டர்வியூ எத்தனை மணிக்குன்னா பதினோரு மணிக்கு. அவர் கரெக்டாக பத்து நாற்பத்தஞ்சுக்கு போயிட்டார். ஆனால் இன்டர்வியூ நடக்கிற இடம் வந்து பதினொன்றாவது ஃப்ளோரு. அவர்கிட்ட லிஃப்ட்டு வந்து எங்கேஜாக இருந்துச்சு. அதனால் அவரால் லிஃப்ட்டு யூஸ் பண்ண முடியல. அதனால் அவர் ஸ்டெப்பில் ஏறி போனங்காட்டி பதினஞ்சு நிமிஷத்துக்கு பதிலாக பதினாறு நிமிஷம் ஆயிடுச்சு. அவருக்கு வேலையும் கிடைக்கல. அதுக்கு ஃபாரினர் என்ன தெரியுமா சொன்னால், இந்தியன்ஸ் பார்த்து கேவலமாக பேசினான். இந்தியன்ஸ் யாருமே வந்து டைம் கீப் அப் பண்ணி பஞ்சுவலாக இருக்க மாட்டாங்க, சொன்ன டயத்துக்கு எந்த வேலையும் உருப்படியாக செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேவலமாக பேசியிருக்கான். அதிலிருந்து அவர் கரெக்டாக டைம் கீப் அப் பண்ணுறாரு. வேணும்னே அவர் லேட்டாக போகல, லிஃப்ட்டு எங்கேஜாக இருந்துச்சு. அதனால் வந்து ஸ்டெப்பில் போனாங்காட்டி ஒரு ஒரு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. அந்த ஒரு நிமிஷத்துக்கு அந்த ஃபாரினர் வந்து இந்த அளவுக்கு அவன் பேசியிருக்கான். நீங்களும் ஃப்யூச்சரில் எங்கேயாச்சும் இன்டர்வியூ போனாலோ இல்லை ஃப்யூச்சரில் பிஸ்னஸ் பண்ணாலோ கரெக்டாக டைம் கீப் அப் பண்ணுங்கள். எந்த வேலையாக இருந்தாலும் இன்றைக்கே செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணுங்கள். பிளான் பண்ணி பக்காவாக இன்றைக்கே முடிக்கிற வேலையை இன்றைக்கே முடிச்சிடுங்க. நாளைக்குன்னு தள்ளி போடாதீங்க, எதையுமே டிலே பண்ணாதீங்க. அது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் கஸ்டமரையும் பாதிக்கும். நீங்கள் ஒரு பக்கம் வேலைக்கு போனால் உங்களுக்கு வேலை கிடைக்கிற வேலை இடத்துலையும் உங்களுக்கு பாதிப்பு வரும். அன்றைக்கே வாத்தியார் சொன்னதை நம்ம கேட்டிருந்தோம்னா இன்றைக்கி நம்ம இன்டர்வியூ செலக்ட் ஆகிருக்கலாம். இந்த மாதிரி உங்கள் கேங்கில் யாராவது இருந்ததுன்னா அப்படியே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.